ஹாய் மக்களே, அரோராக்கு ஒரு நாள் தாக்கு பிடிக்க முடியல. ஈவினிங் ஆவறதுக்குள்ளே வந்து தொங்கி போயிடுச்சுன்னு சொல்லலாம். ஸோ இப்போ வந்து புலம்பிட்டு இருக்காங்க. என்னை துஷ் இருந்தபோது வந்து நல்லா பார்த்துக்கிட்டான், நல்லா சாப்பிடும்போது உட்காருவான், அதே மாதிரி எப்போவுமே வந்து கூடவே இருப்பான். துஷ் போனதுக்கு அப்புறமேட்டு நீ தான் வந்து எனக்கு கம்ஃபர்டபுள் கொடுத்த கமருதீன், ஆனால் இப்போ அவள் வந்து இருக்கிறதுனால எனக்கு வந்து டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்குது. இன்றைக்கி நீ என் கூட சாப்பிடவே இல்லை தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரோரா மேடம் வந்து சொல்கிறாங்க. அப்போ கமருதீன் சொல்கிறாங்க, இதில் என்னடி இருக்குது, உனக்கு சாப்பிட்ணுன்னா என்கிட்ட வந்து சொல்ல வேண்டியதானே, நான் வந்து கம்பெனி தருவேன்ல அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை உனக்கு புரிய மாட்டேங்குது, நீ என்ன மைண்ட் செட்டில் இருப்பேன்னு எனக்கு தெரியாது, நான் வந்து ஏதாவது கேட்டு அப்புறம் அவளுக்கு ஏதாவது கோபம் வந்து பிரச்சனை ஆயிரும்ல. அப்போ கமருதீன் கேட்குறாங்க, இப்போ என்ன பண்ண சொல்கிற நீ, உங்ககிட்ட பேசக்கூடாதா? சரி நான் பேசலைன்னு சொல்லிட்டு கமருதீன் அடுத்த பாயிண்ட் சொல்லிட்டாரு. அப்படி இல்லை உனக்கு புரிய மாட்டேங்குது, எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக நீ வந்து கொடுத்துட்ட. நைட்டு தானே அரோரா மேடம் வண்டி வண்டியாக உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க, எனக்கு பிரச்சனை இல்லை, நீ வந்து அவ கூடயே இருந்துக்கோ, பாருக்கிட்டையும் என்கிட்டயும் மாறி மாறி இருந்து பேச வேண்டாம், அதனால் பாருக்கிட்டே நீ பேசுறேன்னு சொல்லிட்டு இந்த அரோரா தான் வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் விக்ரம் கிட்ட போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, அவள் வந்து கமருதீனை வந்து பேடாக வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவா, அவங்க வந்து லவ் பண்ணல, அந்த மாதிரி நிறைய இதெல்லாம் வந்து எல்லார்கிட்டையும் போய் புலம்பிட்டு இருந்தாங்க. மார்னிங் லைவ்லலாம் பார்த்தீங்கன்னா அரோராக்கு வந்து ஒரு எனர்ஜி, எங்கேருந்தோ ஒரு எனர்ஜி வந்திருக்குப்பா, அப்படியே கொஞ்சம் நல்லா வந்து பேசுகிறாங்க, எல்லார்கிட்டையும் பேசுகிறாங்க கமருதீனை தவிர. பாரு கமருதீன் எப்படி இருந்தாங்கன்னா ஜோடியாகவே சுற்றிட்டு இருந்தாங்க. உட்காரும்போதும் ஜோடியாக உட்காந்தாங்க, சாப்பிடும்போது வந்து ஒன்றா தான் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்து நடந்துட்டு இருந்தது. கமருதீன் மூஞ்சியில் வேற வெக்க வெக்கமாக இருந்தது பாருக்குட்டெல்லாம் இருக்கும்போது. சரி அவங்க லவர்ஸ்ன்னு இப்போ நல்லா தெரிஞ்சு போச்சு இல்லையா அரோரா, அப்புறம் ஏன் வந்து நீங்கள் கம்ப்ளைண்ட் சொல்லிட்டு இருக்கீங்க? பாரு வந்து இதே டைமில் வந்து ரம்யா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க, எனக்கு பிரச்சனையே இல்லை, இதை பாரு அவங்ககிட்ட நான் அன்றைக்கே சொல்லிட்டேன், நீ வந்து அரோரா கூட பேசுனா பேசு, இல்லை என்கிட்ட பேசுனா பேசு, எனக்கு பிரச்சனையே இல்லை, நான் இதுக்கெல்லாம் சண்டையெல்லாம் போட வரலன்னு சொல்லிட்டு பாரு வந்து கிளியராக சொல்லிட்டாங்களாம். அப்புறம் ஏன் இந்த பொண்ணு வந்து திருப்பி திருப்பி நான் கமருக்கிட்ட பேசுனா அவள் வந்து பேச மாட்டா, எதுக்கு அப்படியெல்லாம் இருக்கணும், அவள் ஃப்ரெண்டு தானே, அவள் அவள் ஃப்ரெண்டு கூட இருக்கிறதுல எனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு ரம்யா கிட்ட சொல்கிறாங்க. அப்புறம் அரோரா வந்து ஒரு விஷயம் கேட்டாங்களா கமருதீன் கிட்ட, ஏன் வந்து என்னை நாமினேட் பண்ண கேளு பாரு கிட்ட, அதாவது அரோரா வந்து பாரு நாமினேட் பண்ணாங்கள ரீசன் கேட்குறாங்க. இதுக்கு கமருதீன் வந்து இதை கேட்டுட்டு வந்து பாரு கிட்ட சொல்கிறாங்க, நீ ஏன் அவளை நாமினேட் பண்ணேன்னு கேட்குறா. அதுக்கு வந்து பாரு சொல்கிறா, அதெல்லாம் நீ ஏன் கேட்குற, அது என்னோட கேம், நான் பண்ணுவேன், என்னோட கேமை நீ எதுக்கு ஸ்பாயில் பண்ணுற? இப்போது நான் வந்து கமருதீனை நாமினேட் பண்ணேன்னா ஓகே அது நீ கேட்கலாம், ஆனால் அரோராவையே நாமினேட் பண்ணேன்னு சொல்லிட்டு அது எதுக்கு கேட்கணும், அவளுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை. ஸோ இந்த மாதிரி பாரு வந்து கமருதீன் கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ இன் இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நம்ம அரோரா தான் வந்து புலம்பிட்டு இருக்காங்க, ஐயோ அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே புரியல, இதுங்க பாட்டு நல்லா ஹாப்பியாக சுற்றிட்டு இருக்கேன் ரெண்டு பேரும், நான் மட்டும் பாரு எப்படி இருக்கேன், வினு குட்டியோட இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீலிங்கில் இருக்காங்க. அரோ வந்து தெளிவாக சொல்கிறாங்க, நீ என்கிட்ட பேசுகிறதா இருந்தால் அவகிட்ட பேசக்கூடாது, அவகிட்ட பேசுகிறதா இருந்தால் என்கிட்ட பேசக்கூடாது, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. ஆனால் நம்ம கமர் வந்து அதெல்லாம் கிடையாது, நான் ரெண்டு பேர்கிட்டையும் பேசுவேன்னு சொல்லிட்டு இந்த ஆள் வேறு பேசிகிட்டு இருக்கேன்னா. ஸோ இப்போ வந்து வினோத், கமருதீன், அரோரா, அமித் இவங்கெல்லாம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ பாரு வந்தாங்க போல். ஸோ அதுக்கு வந்து அரோராவுக்கு பிடிக்கல. அது பாரு, நம்மெல்லாம் வந்து ஒரு கேங்காக உட்காந்துருக்கும் போது அவள் வர்றா, நீ இருக்கிற இடமா பார்த்து பார்த்து அவள் வர்றா, எனக்கு நம்ம நாலு பேர்லாம் கேங்காக வேண்டாம், அதாவது பாரு, அரோரா, வினோத், கமருதீன் இவங்க நம்ம நாலு பேரும் வந்து கேங்கே தேவையில்லை, எனக்கு அந்த பொண்ணை பிடிக்காது, அதனால நீ அவகிட்டயே பேசு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு கமருதீன் சொல்கிறாங்க, ஏய் அமித் கூட வந்து பாரு நல்லா பேசுவா, அதனால தான் அவள் வந்தா, இதில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. கடைசியில் கமருதீன் கோவப்பட்டு போங்கடி நான் யாருக்கிட்டையும் பேசலன்னு சொல்லிட்டு சோஃபாவில் போய் படுத்துக்கிட்டாங்க. ஸோ அப்புறம் வினோத் போயிட்டு கேட்குறாங்க, என்ன என்ன பிரச்சனை உனக்குன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ கமருதீன் சொல்கிறாங்க, இதுங்க ரெண்டும் வந்து அடிச்சுக்குதுங்க, இப்போ நான் என்ன பண்ணுறது, நான் யார்கிட்டையும் பேசவே மாட்டேன், இப்படி தான் இருக்க போகிறேன், அதாவது எப்போவுமே இல்லை, கொஞ்சம் நேரம் கழிச்சு நான் போய் பேசுகிறேன், ஆனால் இப்போ யார்கிட்டையும் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு கமருதீன் வந்து சோஃபாவில் படுத்துன்னு இருக்காரு. அதுக்கப்புறமேட்டு கேமில் வந்து நான் இன்ட்ரெஸ்ட் காமிக்கல, இல்லைன்னா நான் வந்து சீரியஸாக இல்லைன்னு உனக்கு எப்படி தெரியும், நான் வந்து ரொம்ப சீரியஸாக தான் விளையாடினேன், நான் கேம் ஆடுறதை நீ குறை சொல்லாதன்னு சொல்லிட்டு கமருதீன் வந்து பேசிகிட்டு இருக்காங்க.